World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ONLINE ASTRO TVயை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நம்மளுடைய ஜிபி அஸ்ட்ரோ புக்ஸோடைய நிறுவனர் கணேசன் ஐயா அவர்கள் ஜோதிடத்தின் சூட்சமங்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கிறார். கணேசன் அவர்களை சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா, மற்ற குருமார்களின் பொற்பதங்களை வணங்கி இந்த பதிவை செய்கிறேன். பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச ஜோதிட அறக்கட்டளையில் இதுதான் எனக்கு முதல் மேடை, சரிங்களா? இந்த வாய்ப்பளித்த ஐயா வல்லரசு தினேஷ் ராஜா ஐயா அவர்களுக்கும் பிரபஞ்ச ஜோதிட அறக்கட்டளை குழு நிர்வாகிகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை முதல் தெரிஞ்சுக்கிறேன். நான் பேசுகிறதை கேட்குறக்கு ஆவலம் எத்தனை பேர் இருக்கிறேங்கிறத அதை விட சந்தோஷம். ஏன்னா நான் முதல் முதல் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் இருந்தேன். ரெண்டாவது கேமராமேன் இப்படி ஒருத்தர் இருந்தார். அவரும் நான் பேச ஆரம்பிச்சேனே ஃபோனே வரல, அவர் போயிட்டார். இவன் பேசுகிறதெல்லாம் கேட்குற நிலமையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு. இதான் நான் பேசும்போது முதல்ல இருந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா அதோட நிற்கல, கேட்குறவங்க கிட்ட நம்ம வாட்டுக்கு பேசிகிட்டு இருப்போம் அப்படிங்கிறத பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு உங்களை போர் அடிக்கிறதுக்கு விட மாட்டேன். சரி, இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா மேடையில் நான் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் எல்லோரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு உபயோகமாக இந்த அரை மணி நேரத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு இது நீங்களும் தெரிஞ்சுட்டு இன்னும் 4 பேர்த்துக்கு இது வழிகாட்டுங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி அமையிறது எப்படிங்கிறது தெரியும். இது எனக்கு வந்து எங்கள் ஐயா GK ஐயா சொல்லி கொடுத்த எளிய விதி. இதுக்கு பெரிய ஜோதிட நாணமெல்லாம் தேவையே இல்லை. இது திரும்ப திரும்ப ஒவ்வொரு மேடையில் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் திருமணங்கிற ஒன்றை வந்து கேட்காத ஆளே இல்லை. ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா எப்படியா இருந்தாலும் அது அந்த வார்த்தை கடக்காமல் போகிறதில்ல. அதுக்கு நம்ம ஜோதிடரில் இருக்கிற இல்லை பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நிறைய ஜோதிடர்களுக்கு இந்த விதி தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் நம்ம ஜோதிடர்களுக்கு யாருமே நம்ம பாடம் நடத்த வரல. பொதுமக்களுக்கு ஏதாவது கருத்தை வந்து பதிவு பண்ணணுங்கிறத என்னோடய ஒவ்வொரு நோக்கம். இப்போ 12 லக்னக்காரர்களுக்கும் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லலாம். நீங்கள் இதை எல்லாருமே செக் பண்ணி பார்த்து எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய மேடையிலையும் நானும் பேசியிருக்கிறேன். அங்கே இருக்கிற ஜோதிடர் நீங்களும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, திருமணமானவங்களாம் இருக்கிறீங்க, யார் யாருன்னு பார்த்துக்கிங்க, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க. கணவன் மனைவி 2 ஜாதகத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுக்கும் முக்கியம் லக்னம் முக்கியம்.
ஒருத்தர் பிறந்தது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருந்துட்டும், பிறந்த லக்னம் முக்கியம். அந்த லக்னத்திற்கு 1, 2, 7, 8 இந்த அதிபதிகளோட ராசி இல்லைன்னா லக்னம் இல்லைன்னா இந்த நட்சத்திரங்களை தான் கணவனோ மனைவியோ 99% அமையும். இல்லைன்னா திருமண ஆணைங்களுக்கு இதுதான் அமைஞ்சிருக்கும். எல்லோரும் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த விதிக்குள்ளே 99% இருக்கும். 1% மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. புரியுதுங்களா? யார் வேணால் இந்த தெரிஞ்சுக்கலாம். உங்களோட கணவனோட இதை லக்னத்தை தெரிஞ்சுக்குங்க, உங்களோட லக்னத்தை வச்சுக்குங்க. 1ஆம் இடம் என்ன ராசின்னு பாருங்கள், 2ஆம் இடம் என்ன ராசின்னு பாருங்கள், 7ஆம் இடம் என்ன ராசின்னு பாருங்கள், 8ஆம் இடம் என்ன ராசின்னு பாருங்கள். அந்த அதிபதியினோட ராசியே இருக்கலாம் அவர் பிறந்தது, இல்லைன்னா லக்னமாக வரலாம், இல்லைன்னா அந்த அதிபதியின் நட்சத்திரத்தில் அவர் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். யார் வேணால் செக் பண்ணலாம். இல்லைன்னா இனிமேல் நீங்கள் கேட்குறவங்களுக்கு இதுக்குள்ளே தான் அமையும். அமையுங்கிறது எப்படின்னா தாலி கட்டின நேரம் இதுக்குள்ளே தான் நிற்கும். பொருத்தம் பார்த்துட்டு போகிறதுக்கு கணக்கு சொல்ல நான். கண்டிப்பாக திருமணம் முடிகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் அமைப்பு. 99% இது பொருந்தி வரும். இதுக்கு பெரிய ஜோதிட நாணம் இதெல்லாம் வேணுமே தேவையில்லை, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அப்படியே 12 லக்னத்துக்குமே சொல்லிட்டு வந்துடுறேன். ஏதாவது இடையில சந்தேகம்னா சொல்லுங்கள். அதே மாதிரி அதுலேயே அந்த படத்துலேயே ஒன்று சொல்லுவோம், ஐயோ இடையில இடையில கேட்காதையா, நானும் மனப்பாடம் பண்ணிட்டு ஒப்பிச்சிட்ருக்கிறேன், கேட்டேன்னு மறந்துருங்கிற மாதிரி கேளுங்க, அந்த இடத்துல நான் சொல்கிறேன். அப்படி இல்லை, அதெல்லாம் ஒரு இது எப்படி பொருந்தி போகுதுங்கிறக்காக சொல்கிறேன். சரி, இப்போ மேச லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ மேசம், ரிஷபம், துலாம், விருச்சகம் இந்த 4 ராசியே இருக்க இல்லைன்னா லக்னமாக இருப்பாங்க, இல்லைன்னா இந்த அதிபதி நட்சத்திரம். இப்போ செவ்வாய் நட்சத்திரம் அப்படின்னா மிருகசீடம், சித்திரை, அவிட்டத்தில் இருப்பாங்க. இது வந்து ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த 4 நட்சத்திரங்களுக்கு தான் இந்த லக்னக்காரருக்கு இருக்குது. இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். சரிங்களா? சில ஜாதகங்களுக்கு 2 பேர்த்துக்குமே இந்த அமைப்பு வந்துடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கணவனுக்கு வரும், இல்லைன்னா மனைவி ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகும். ஆனால் இது ரெண்டுக்குள்ளே ஏதோ ஒரு காம்பினேஷன் இல்லாமல் அங்கே திருமணம் முடிஞ்சிருக்காது, அமையாது. இதுதான் ஜோதிடத்தில் ஆணித்தனமாக சொல்லலாம். இப்போ ஜோதிடம் பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க பாருங்க, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுங்கள், கண்டிப்பாக இருக்கும். 1% தவறக்கு வாய்ப்பு உண்டு. அது சில காரணங்களால் அதையும் கண்டுபிடிக்க முடியும். அதை சொல்கிறேன்னா ஓப்பாட்டு எடுக்கணும். சரிங்களா? இதை பார்த்தீங்கனாலே போதும், பொருந்தி வரும். அடுத்தது ரிஷபம். ரிஷப லக்கணத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரிஷபம், மிதுனம், தனுசு, அடுத்தது என்னங்க சொல்லுங்க?
அதான் சொல்கிறேன், கேட்டுங்க. ஏன்னா டக்குன்னு நீங்கள் என்னமோ ஃப்ளோவில் போகிற மாதிரி இருக்காது. ஒரே சிம்பிள் விதி, 1 2 7 8 இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ராசி பாருங்கள். அப்போனா ரிஷபம், ரிஷப ராசியாக இருக்கலாம், மிதுன ராசியாக இருக்கலாம், விருச்சிக ராசியாக இருக்கலாம், தனுசு ராசியாக இருக்கலாம். இது ராசியாவோ லக்னமோ இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பரணி, பூரம், பூராடம். சரிங்களா? அடுத்தது ஆயில்யம், கேட்டை, ரேவதி அது இருக்கலாம். இல்லைன்னா மிருகசீடம், சித்திரை, அவிட்டமாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா புனர்பூசம், அடுத்தது என்ன விசாகம், வேற புரட்டாதி. பரவாயில்ல, ஓரளவுக்கு கலத்து, ஓரளவுக்கு எல்லாத்தையும் சொல்கிறீங்க, கரெக்டுங்களா? இந்த விதி இது மாதிரி 12 லக்கணத்துக்கு சொல்லிட்டு போகிறேன் கடகடன்னு. யாருக்காவது சந்தேகம்னா சொல்லுங்கள், யாருக்காவது இல்லைன்னாலும் எங்கிட்ட சொல்லுங்கள். என் ஜாதகத்தில் இருக்குது இப்படி அப்படின்னு இங்கே இருக்கிறீங்க எல்லாம் உங்கள் மனைவியோ கணவன் மகனோட ஜாதகம் மனைவி ஜாதகத்தை வச்சுட்டு இங்கே இருக்கிறீங்க அத்தனை பேர்த்தில் யாருக்கு எனக்கு நீங்கள் சொன்ன விதி பொருந்தலைன்னா சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். யார் வேணால் சொல்லலாம், அது மேடையிலேயே வந்து சொல்லுங்கள். சரிங்களா? சும்மா மேடை ஐயா என்னங்கய்யா ஏதோ ஒன்று வரும் அப்படிங்கிற பாருங்க. இதுதான் தலையெழுத்து, தலைவிதி. நட்சத்திரத்தில் அமையும், இல்லைன்னா ராசியில் அமையும், இல்லைன்னா லக்னத்தில் அமையும். இது இல்லாமல் திருமணம் அமையாது. அப்புறம் அதான் நட்சத்திர பேரை சொல்லிட்டு வரேன். சரிங்களா? அடுத்தது மிதுன லக்னக்காரர்களுக்கு மிதுனம், கடகம், தனுசு, மகரம். இது ராசியாகவோ லக்னமாகவோ அமையலாம். அல்லது ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களை பிறந்திருக்கலாம். அல்லது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருக்கலாம். சரிங்களா? அடுத்தது குருவின் நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இதில் பிறந்திருக்கலாம். அல்லது சனியின் நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதில் வந்து நட்சத்திரங்களாக இருக்குது. இது வந்து நட்சத்திரங்கள் ஜென்ம நட்சத்திரம், லக்ன நட்சத்திரம் கிடையாது, ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். அங்கே குழப்பிக்காதீங்க. அதே மாதிரி இதை வந்து ராசிக்கு பார்க்கக்கூடாது, பிறந்த லக்னத்துக்கு தான் பார்க்கணும். ராசியிலேருந்து பார்க்கக்கூடாது, பிறந்த லக்னத்திலேருந்து பார்க்கணும். சரிங்களா? அடுத்தது கடகம். கடகடன்னு சொல்லிடுறேன், ஏதாச்சுன்னா நீங்கள் கேளுங்க. கடகம், சிம்மம், மகரம், கும்பம் இது ராசியாவோ லக்னமாகவோ அல்லது இதன் அதிபதிகளின் நட்சத்திரங்களாகவோ இருக்கும். அடுத்தது சிம்மம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சிம்மம், கன்னி, அடுத்தது என்னங்க? கும்பம், மீனம். இது ராசியாகவோ லக்னமாக இருக்கும். இல்லைன்னா சூரியன் நட்சத்திரம், புதனின் நட்சத்திரம், சனியின் நட்சத்திரம் அல்லது குருவின் நட்சத்திரம், இதில் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். அடுத்தது கன்னி லக்னம். கன்னி, துலாம், மீனம், மேஷம். இது ராசியாகவோ லக்னமாகவோ இருக்கும். இல்லைன்னா புதனின் நட்சத்திரம், சுக்கிரனின் நட்சத்திரம், குருவின் நட்சத்திரம், செவ்வாயின் நட்சத்திரங்களாக இருக்கும். அடுத்தது துலா லக்னத்துக்காரர்களுக்கு துலாம், விருச்சிகம், மேஷம், ரிஷபம். இது ராசியாகவோ லக்னங்களாகவோ அமையும். அல்லது சுக்கிரனின் நட்சத்திரங்கள் அல்லது செவ்வாயின் நட்சத்திரங்கள் அமையும். அடுத்தது விருச்சிக ராசி லக்னம். இது பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிகம், தனுசு, ரிஷபம், மீனம். இது ராசியாகவோ அல்லது லக்னங்களாக அமையும். இல்லைன்னா செவ்வாயின் நட்சத்திரம் அல்லது குருவின் நட்சத்திரம் அல்லது சொல்லுங்க சுக்கிரனின் நட்சத்திரம், புதனின் நட்சத்திரம், வேற அவ்வளோதானா? சொல்லுங்க. ஃப்ளோவில் போயிட்டு வந்து எப்படி ஃபேஸ் அப்படிங்கிறீங்களா? கேள்வியில் குறுக்களை இருக்கிறீங்க, அப்படிதான். சரிங்களா? அடுத்தது தனுசு, தனுசு, மகரம், மிதுனம், கடகம். இது ராசியாகவோ லக்னமாக இருக்கும். குருவின் நட்சத்திரம் அல்லது சனியின் நட்சத்திரம் அல்லது புதனின் நட்சத்திரம் அல்லது சந்திரனின் நட்சத்திரமாக இருக்கும். அடுத்தது மகரம், கும்பம், மகரம், கும்பம், கடகம், சிம்மம். இது ராசியாவோ லக்னமாகவோ இருக்கும். அல்லது சனியின் நட்சத்திரம் அல்லது சந்திரனின் நட்சத்திரம் அல்லது சூரியன் நட்சத்திரமாக இருக்கும். அடுத்தது கும்பம், கும்பம், மீனம், கும்பம், மீனம், சிம்மம், கன்னி. இது ராசியாகவோ அல்லது லக்னமாக இருக்கும். சனியின் நட்சத்திரம், குருவின் நட்சத்திரம், புதனின் நட்சத்திரம், சரிங்களா? சூரியன் நட்சத்திரம் இது இருக்கும். அடுத்தது மீன லக்னக்காரர்களுக்கு மீனம், மேஷம், கன்னி, துலம் ராசியாக இருக்கும் அல்லது லக்னங்களாக இருக்கும். அல்லது குருவின் நட்சத்திரம் அல்லது செவ்வாயின் நட்சத்திரம் அல்லது புதனின் நட்சத்திரம் அல்லது துலாவின் நட்சத்திரம். இதுக்குள்ளே தான் அமைஞ்சிருக்கும். இல்லைன்னா இனிமேல் பண்ணுறவங்களை எடுத்து பாருங்கள், இதுக்குள்ளே அமையும். இங்கே இருக்கிறவங்களை யாருக்காவது பொருந்தாமல் இருக்குதுங்களா இந்த விதி? யாருக்காவது பொருந்தாமல் இருக்குதா? சொல்லுங்கள், யார் வேணால் சொல்லலாம். எங்கள் ரெண்டு பேர்த்தது நீங்கள் சொல்கிற இந்த காம்பினேஷனுக்குள்ளே இல்லை அப்படிங்கிறவங்க யாராவது இருக்குதா? இருக்க மாட்டீங்க. 99% போய் 100% சொல்ல முடியும். இருந்தாலும் நம்ம சொன்னோம்னா அது நல்லா இருக்காது, முறையில்லை. 99% நாங்கள் கிட்டத்தட்ட 4 வருஷமாக பார்த்துட்ருக்குறேன்.
கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஜாதகங்கள் நான் இல்லாமல் என் நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள் அது எல்லாருமே பார்த்து எங்களுக்கு இந்த விதி பொருந்து வருது, கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சொல்கிறோம். சரிங்களா? இந்த பொன்னான வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்ச ஜோதிட அறக்கட்டளை குழுவிற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிஞ்சு, அதில் சொல்கிற மாதிரியே இதனால் வரைக்கும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்தீங்க வருங்க, உங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். என் செல் நம்பர் 7373411173, 73 73 41 11 73. நன்றி.
பொதுவாக எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். என்ன சந்தேகம்னா, நம்ம ஒரு ஜோதிடராக இருக்கோம், புத்தகம்லாம் வாங்கி படிப்போம், அவர் புக் ஸ்டால் போட்டிருக்காரு, மொத்த எல்லா புத்தகத்தையும் படிச்சிருப்பாருன்னு ஒரு டவுட் வந்தது. சரி, அதனால் அவரை கொஞ்சம் மேடையில் ஏற்றி விட்டோம்னா ஒரு 100 புக்கு படிச்சிருந்தா அதில் ஒரு புத்தகத்தில் இருக்கிற விஷயமாவது நமக்கு யூஸ் ஆகும்ல. அதனால தான் இன்றைக்கி அவருக்கு வாய்ப்பு கொடுத்தோம். ஸோ மிக சிறப்பான கருத்துக்களை எடுத்துரைத்த ஜிபி அஸ்ட்ரோ புக்ஸோடைய நிறுவனர் கணேசன் ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய பிஆர்ஓ பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.